Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா CAULIFLOWER கடலைப்பருப்பு குருமா தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு ஒரு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கோம். 200 கிராம் கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். மஞ்சத்தூள், கடுகு, கசகசா, சோம்பு, பட்டை லவங்கம் கொஞ்சம், பொட்டுக்கடலை 1/4 கப், அதுக்கப்புறம் தேங்காய் அரை மூடி, தக்காளி 1, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ நம்ம செய்முறை எப்படின்னு பார்த்துக்கலாம். ஒரு கடாயில் தண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிக்கட்டும். அது எதுக்குன்னா காலிஃப்ளவர் வேக வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி காலிஃப்ளவரை நல்லா அலசுறோம். இது எதுக்குன்னா நம்ம காலிஃப்ளவருக்கு இண்டு இடுக்கில் தான் இருக்கக்கூடிய அந்த குப்பையும் கிருமியும் வெளியே வந்துடும். இந்த கேப்பில் நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம வேக வைக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டு நம்ம தனியாக வேக வச்சுக்கிறோம். அதுக்கான ப்ராசஸ் தான் இது. ஏன்னா காலிஃப்ளவரோட ஒவ்வொரு பிரான்ச்சஸ்குள்ளேயும் நம்ம போய் கழுவ முடியாது. அந்த மாதிரி நல்லா ரின்ஸ் பண்ணி ரன்னிங் வாட்டர்லேருந்து கழுவுனா இன்னும் பெஸ்ட்டு. இல்லைன்னா கையை விட்டு நம்ம அலசி நம்ம கழுவிக்கலாம். அதில் சின்ன சின்ன புழுக்கள் சில டைம் இருக்கும், அதுக்காக தான் அது. அதுக்கப்புறம் கொதிக்க வச்சோம்னா அதில் மிஸ் ஆகிற இம்ப்யூரிட்டிஸும் வந்து செத்து போயிடும். நம்ம அதுக்கு தேவையான கல் உப்பை சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு பக்கம் ஒரு மிக்சி எடுத்துக்கிட்டேன். இதில் அந்த தேங்காயை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அரை மூடி தேங்காவை ஆட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு தேங்காய் மட்டும் தனியாக நம்ம பல்ஸில் போட்டு கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இது கூட இப்போ நம்ம அந்த 1/4 கப் பொட்டுக்கடலையை சேர்க்குறோம்.
பட்டை லவங்கம், சோம்பு, கசகசா இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இதுதான் நமக்கு மெயினான அந்த மசாலா மிக்சரு, இந்த குழம்பு கிரேவிக்கு தேவையானது. சோம்பு கசகசா சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகாத்தூளை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூளை எப்படி அரைக்கிறதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். இப்போ இதில் இதுக்கு தக்கன தண்ணி ஊற்றி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கேப்பில் ஒரு பக்கம் குக்கரில் பருப்பை வச்சு நல்லா விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போது மசாலாவும் நான் அரைச்சதை காமிக்கிறேன். நல்லா ஸ்மூத் மிக்சராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்குள்ளே நமக்கு காலிஃப்ளவரும் வெந்துக்குச்சு. இப்போ தண்ணி வடிச்சிட்டு அதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டாலே இதுக்கப்புறம் குழம்பு ரெடி தான் ஆல்மோஸ்ட். இப்போ ஆஸ் யூஷுவல் நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா கொதித்தவொடனே நம்ம கடுகு சேர்க்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தவொடனே நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தான் கடுகெல்லாம் பொரிஞ்சிருக்கு. அதனால் வெங்காயம் இப்போ சேர்த்தா கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினவுடனே நம்ம அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கருவேப்பிலாம் பொரிஞ்சால் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா அந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் தான் எப்பயுமே நம்ம மசாலா ஆட் பண்ணியிருப்போம். அதே தான் எப்பயும் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் இதில் நம்ம மஞ்சத்தூள் மட்டும் தான் சேர்க்குறோம், வேறு எந்த மசாலாவும் இல்லை. ஏன்னா மற்ற எல்லாத்தையுமே நம்ம தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி வதங்கினோடனே நம்ம அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இறக்க போகிறோம். அவ்வளோதான், இது ப்ராசஸே சிம்பிள். இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி மேஷ் பண்ணி விடுங்க கிண்டும் போதே.
தக்காளி வதங்கினதுனால நம்ம வேக வச்ச காலிஃப்ளவரை சேர்க்குறோம். அதே மாதிரி நம்ம வேக வச்சிருந்த கடலப்பருப்பையும் இது கூட தான் சேர்க்கணும். அதுக்கப்புறம் மசாலாவையும் சேர்க்கணும். ஸோ இதுதான் ப்ராசஸ். இப்போ வந்து சொன்ன மாதிரி ஒரு கிளறு கிளறிட்டு வேக வச்சிருந்த கடலப்பருப்பையும் சேர்த்தாச்சு. இதையும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். இதெல்லாம் ஆல்ரெடி வெந்தது தான், அதனால் நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. ஆல்ரெடி நமக்கு இதெல்லாம் வெந்ததுனால நம்ம ஒரு 5 நிமிஷம் இதை வதக்கினா போதும். நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இது கூட உடனே சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாமே வெந்ததுனால நம்ம மசாலா இறக்கணுன்னே எவ்வளோ நேரம்னு நீங்கள் கேட்காதீங்க. ஏன்னா மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அது போயிட்டு நமக்கு கொதிச்சிருச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டாச்சு. இது கிரேவி மாதிரிங்கிறதுனால நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. தண்ணி கம்மியாக இருந்தாலே போதும். நல்லா கிளறி விட்ருங்க, உப்பு எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிறதுக்காக. நம்மளோட கருவேப்பிலை கொத்தமல்லியில் கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தோம், அதை இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம அடி பிடிக்காமல் கிளறி விட்டே இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்னஸ் வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம இதை பவுல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காலிஃப்ளவர் கடலப்பருப்பு குருமா ரெடி ஆயிடுச்சு. இது தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் இது வடகறி அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இடியாப்பம் கூட நல்லாயிருக்கும். இது கிட்டத்தட்ட எல்லா டிஃபன் ஐட்டமுக்கும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் சாதத்துக்கு சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஒரு டிஷ்ஷை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஒன் ஆஃப் the favourite டிஷ்ஷாக இது மாறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இது. இது எங்கள் வீட்டில் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.